என் அன்பு குழந்தையே, உனக்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தி உன்னை தேடி வந்து சேரப்போகின்றது. அதை மகிழ்வோடு பெற்றுக்கொள்ள காத்திரு. சில கனவுகளையும் லட்சியங்களையும் அடைந்தே தீர வேண்டும் என்று ஆவலோடு காத்துக் கொண்டிருந்தாய்தானே? இப்பொழுது அதை எல்லாவற்றையும் நீ பெறும் காலம் வந்துவிட்டது என் செல்லமே. நல்லது நடக்க வேண்டும், உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று நினைத்தால் பல அலட்சியங்களை கடந்து வந்துதான் ஆக வேண்டும். நம்பிக்கை ஒருபோதும் உன்னை கைவிடாது. எதையும் கண்டு கொள்ளாமல் உனக்கான முயற்சிகளை மட்டும் நீ செய்தால் நிச்சயமாக நீதான் வெற்றி பெறுவாய். உன்னுடைய மனதில் இருக்கும் குறைகளையெல்லாம் என்னிடம் கூறு. மற்றவர்களிடம் கூறுவதை விட என்னிடம் நீ கூறினால் அதன் மூலமாக உன்னுடைய மனபாரம் எல்லாமே தீர்ந்து போய் உன்னுடைய மனதில் நிம்மதியும் சந்தோஷமும் நிலவும்படி நான் செய்வேன். உன்னுடைய கண்ணீரை துடைப்பதற்காகத்தான் உன்னுடைய வீடு தேடி வந்து விட்டேன் என் செல்லமே. இனி எதற்காகவுமே நீ கலங்கக்கூடாது. உனக்கு துணையாக இருக்கும் உன்னுடைய பெருமாள் நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகின்றேன். உன்னுடைய உடலில் இருக்கும் பிரச்சனைகளை நான் அறிவேன். கவலைப்படாதே. பெருமாளே என்று நித்தமும் நீ என்னை அழைத்துக் கொண்டிருக்கும் என் அன்பு குழந்தையான உன்னுடைய உடல் ஆரோக்கியத்தை சரி செய்வது என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையும்படி நான் நல்லது செய்கின்றேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை தேடி வந்து உனக்கான மகிழ்ச்சி செய்தியை நானே சேர்ப்பேன் என் செல்லமே. உன்னுடைய மனதில் எது நடக்க வேண்டும் என்று நீ நினைத்தாயோ அது நிச்சயமாக நிறைவேறும். என்னை நம்பி இருப்பவர்களை நான் ஒருபோதும் கைவிட்டது கிடையாது. நம்பிக்கையோடு இரு என் செல்லமே. இப்பொழுது மிகவும் பணக்கஷ்டத்தில் நீ இருப்பது எனக்கு தெரியும். எல்லாவற்றையும் நான் மாற்றி காட்டுகின்றேன். நம்பிக்கையோடு நீ என்னிடம் வைத்த அத்தனை பிரார்த்தனைகளுக்கும் நான் பதில் கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகின்றது. தகுந்த சமயத்தில் அதற்கான பலனை மிகப்பெரிய அளவில் நீ பெறப்போகின்றாய் என் செல்லமே. உனக்கான பொற்காலத்தை உருவாக்கிய நான் உன்னுடைய வாழ்க்கையை பிரகாசமாக ஜொலிக்கும்படி நான் செய்ய போகின்றேன். காலம் கனிந்து வந்துவிட்டது. இனி வரும் நாட்கள் நிச்சயமாக உன்னுடைய அழகிய நாட்களாகத்தான் இருக்கப் போகின்றது. அழும் நிலை வந்தாலுமே கூட என்னிடம் மட்டும் சொல்லி அழு. யாரிடமும் சொல்லி அழுதால் அவமானத்தை மட்டும்தான் பெறுவாய். உன்னுடைய பெருமாள் நான் உனக்கான வெகுமானத்தை மட்டுமே தருவேனே தவிர ஒரு காலமும் உன்னிடம் அதையே சொல்லி குத்திக்காட்டி உன்னை வருத்தப்பட விடமாட்டேன் என் செல்லமே. நான் உனக்கு ஏற்கனவே பல அனுபவங்களை உன்னுடைய வாழ்க்கையில் கொடுத்து விட்டேன். யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்க நினைக்கிறார்களோ, எவ்வளவு தூரம் உன்னை விட்டு விலகி இருக்கிறார்களோ அதே தூரத்தில் நீ வாழ கற்றுக்கொண்டால் போதும். அவர்களே தானாகவே உன்னை தேடி வரும்படி நான் அவர்கள் வாழ்க்கையில் பல விஷயங்களை செய்வேன். நீ செய்ய வேண்டிய பல காரியங்கள் இன்னும் இருக்கின்றது என்பதை மறந்துவிட்டாயா? முதலில் நீ உன்னுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கான வழிகளை தொடர்ந்து செய்து வா.
அதற்கே உனக்கு நிறைய பொறுப்புகளும் கடமைகளும் இருக்கின்றது. வருந்தாதே என் செல்லமே. கடைசி நொடியிலுமே கூட உன்னுடைய பெருமாள் எப்படியும் உன்னை காப்பாற்றி விடுவேன் என் செல்லமே. உனக்கான நல்ல காலம் நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கை களை கட்டப் போகின்றது. நீ வருத்தப்படும் அளவிற்கு எதுவும் தவறாக நடக்க விடமாட்டேன். எல்லாவற்றையும் உனக்கு சாதகமாக நீ நினைத்தது போலவே நான் மாற்றித் தருவேன் என் செல்லமே. நீ கொஞ்சம் பொறுமையோடு இருந்தால் போதும். தடைகளையும் சிக்கல்களையும் பார்த்து தயங்க வேண்டாம். அனைத்தையும் தகர்த்தெறிந்தே நீ வெற்றி பெறும்படி நான் செய்வேன். உன்னுடன் இருப்பது உன்னுடைய பெருமாள் என்பதை மறவாதே. முன்னேறிச் சென்றால் மனசோர்வு ஏற்படும் போது பெருமாளே என்று என்னுடைய நாமத்தை சொன்னால் நிச்சயம் எல்லாமே உனக்கு இனிமையாகவே நடந்து முடியும். இனி வரும் நாட்கள் நிச்சயம் உனக்கான பொற்காலமாகத்தானே இருக்கப் போகின்றது. பிறகு ஏன் நீ கவலைப்படுகின்றாய்? நீ ஆயிரம் பேரிடம் போய் உதவி கேட்டாலும் கடைசியில் உனக்கு உதவப் போவது என்னமோ உன்னுடைய பெருமாள் நான் தான். பிறகு எதற்காக தேவையில்லாமல் மற்றவர்களிடம் போய் நிற்கின்றாய்? நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிலும் மற்றவர்கள் யாரும் எதிர்பாராத அளவிலும் உன்னுடைய வாழ்க்கையை நான் உயர்த்தி வைக்கப் போகின்றேன். அதற்கு முன்பாக பல அதிசயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நிகழ்த்தப் போகின்றேன். என் அன்பு குழந்தையே, கருவில் இருக்கும் உன்னுடைய பிள்ளையை நல்ல முறையாக இந்த உலகத்தில் கொண்டு வருவது என்னுடைய பொறுப்பு. என்னுடைய நாமத்தை மட்டும் சொல்லிக் கொண்டிரு. நீ எதிர்பார்த்த வேலையும் மாலையும் குழந்தை செல்வமும் எல்லாமே உனக்கு கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையிலும் தொழிலிலும் நல்ல முன்னேற்றம் பெறுவாய். தேவையில்லாமல் கவலைப்படாதே. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, என் மீது நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கை இல்லாமல் எதையும் செய்யாதே. எவ்வளவு பெரிய துயரத்திலும் கூட என் மீது நம்பிக்கை வைக்கும் போது நான் உனக்கு வேண்டியதை நிறைவேற்றித் தருவேன். பொறுமையாய் இரு. உனது கவலைகளை விட்டுவிடு. அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். அற்புதங்கள் நிகழப் போகின்றது. ஆனந்தமாய் இரு. என் மிகப்பெரிய உதவி உனக்காக காத்திருக்கின்றது. ஒன்றும் புரியவில்லையா? இறுதி வரை கேள், இன்பமாய் உணர்வாய். ஒரு தாய் தன்னுடைய குழந்தையின் தேவையை அறியாமல் எப்படி இருக்க முடியும்? அந்த குழந்தை வாய் திறந்து கேட்டாலும் கேட்காமல் போனாலும் அதன் விழிகளை பார்த்தே அந்த குழந்தையின் தேவையை அந்த தாய் உணர்ந்து கொள்வாள். அதன் தேவையை குறைவில்லாமல் நிறைவு செய்யவே பாடுபட்டுக் கொண்டிருப்பாள். என் குழந்தையே, நான் உன்னுடைய தாய். உன்னுடைய தேவையை நான் அறிவேன். என் குழந்தை எதற்காக அழுது கொண்டிருக்கின்றது, எதற்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றது என்பதை நான் அறிவேன். நீ என்னுடைய மகனாக இருந்தாலும் சரி, என்னுடைய மகளாக இருந்தாலும் சரி, தன் தாய்க்கு தன்னுடைய பிள்ளையின் மனம் நன்கு தெரியும். கவலைகளை நினைத்து வருந்தாதே. உன்னுடைய மனதை பலவீனமாக்கிக் கொள்ளாதே. நீ உன்னுடைய இலக்கை கிட்டத்தட்ட அடைந்து விட்டாய். இன்னும் சில படிகள் மட்டுமே உள்ளது.
கூடிய விரைவில் விரைவாக உன்னுடைய இலக்கை நீ அடைவாய். நீ கேட்டதை நிறைவாக பெறுவாய். உன்னுடைய பாதைகளையும் பயணங்களையும் வடிவமைத்து உன் கூடவே வருபவன் நான். அதை யாராலும் தடுக்க முடியாது. என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே உன்னுடைய பயணத்தை உறுதியோடும் நம்பிக்கையோடும் மேற்கொண்டிரு. உன்னுடைய லட்சியம் இன்று கிடைக்காவிட்டாலும் நாளை கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு உன்னுடைய கடமையை செய். நாளையும் கிடைக்காவிட்டால் என்ன செய்ய வேண்டும் என்றுதானே கேட்கின்றாய்? சர்வ நிச்சயமாக அது உனக்கு கிடைத்தே தீரும். இந்த மன வலிமையோடு நீ செயல்படும் போது உன்னுடைய லட்சியத்தை நிச்சயம் ஒரு நாள் நீ அடைவாய். கவலை கொள்ளாதே. உன்னுடைய இந்த நிலை கூடிய விரைவில் மாறும். நீ உன்னுடைய கர்ம பந்தத்திலிருந்து விடுபட்டு சந்தோஷமாக வாழ்வாய். என்னை நம்பு, நல்லதே நடக்கும். உன்னோடு நான் இருக்கும் போது நீ எதை நினைத்தும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. குழந்தையே, என் மீது முழு நம்பிக்கையோடு நீ செயல்படும் போது உனக்கான அனைத்து தேவைகளையும் நான் பூர்த்தி செய்து தருவேன். என்னை நம்பு, என் மீது முழு நம்பிக்கை கொள். அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் குழந்தையே, உன்னுடைய மனதில் இருக்கும் அத்தனை அழுத்தங்களையும் மூடி மறைத்து புன்னகையை பூசி சந்தோஷமாக வாழ்வதைப் போன்றே நீ காட்டிக் கொள்கின்றாய். ஆனால் உன்னுடைய உண்மையான மனநிலையை என்னிடம் மறைக்க முடியுமா?